Welcome to Thendral home care products தெரிஞ்சுக்கலாம் வாங்க பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நவதுவாரங்கள். இதை ஒன்பது வாசல்கள்னும் ஒன்பது திறப்புகள்னு சொல்லுவாங்க. நவம்ங்கிற சொல்லுக்கு ஒன்பதுன்னு அர்த்தம். அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒன்பது துவாரங்கள் அல்லது ஒன்பது ஓட்டைகள்ங்கிறது இங்க பொருள். ஒண்ணு, கண்ணுல இருக்கக்கூடிய ரெண்டு துவாரங்கள், அடுத்ததா காதுல இருக்கக்கூடிய அந்த ரெண்டு துவாரங்கள், அதுக்கடுத்ததா மூக்குல இருக்கக்கூடிய ரெண்டு துவாரங்கள், அதுக்கப்புறம் வாயில இருக்கக்கூடிய ஒரு துவாரம். இப்படி நவதுவாரத்துல ஏழு துவாரங்கள் இந்த முகத்திலேயே அமைஞ்சிருக்கும். மீதமுள்ள ரெண்டு துவாரங்களும் கருவாயாவும் எருவாயாவும் இடுப்புக்கு கீழே அமைஞ்சிருக்கு. வாசல்னு எடுத்துக்கிட்டா அதுல நுழைவும் இருக்கும், வெளியேற்றமும் இருக்கும். அந்த வகையில இந்த ஒன்பது துவாரங்களும் ஒன்பது வழியில உடல்ல உள்ள கழிவுகளை வெளியேத்துது. உதாரணத்துக்கு கண்ணானது உடல்ல உள்ள கழிவுகளை பீலை அல்லது பூளைன்னு சில சொல்லுவாங்க, அந்த ஃபார்மட்லயோ இல்ல கண்ணீர் வழியாவோ வெளியேத்தும். அதே மாதிரி காதுகள் தான் பங்குக்கு மெழுகு மாதிரியான கழிவுகளை காது துவாரங்கள் வழியா வெளியேத்துது. மூக்கோட துவாரங்களானது எப்படி நம்ம சுவாசிக்க நல்ல காத்தை இன்டேக் பண்ணுதோ அதே மாதிரி உடல்ல இருந்து கார்பன் டை ஆக்சைடுன்னு சொல்லப்படுற கெட்ட காத்தையும் அதே துவாரங்கள் வழியா தான் வெளியேத்துது. பித்த மற்றும் ஜீரணம் ஆகாத மத்த கழிவுகள் வாய் வழியா வாந்தியாவும் ஏப்பமாவும் வெளியேறுது. கடைசியா மலஜல துவாரங்கள் வழியா திரவ கழிவுகள் யூரினரி ட்ராக் வழியாவும் திட மற்றும் வாயு கழிவுகள் மோஷன் ட்ராக் வழியாவும் வெளியேறுது. மழைக்காலங்கள்லயோ பருவநிலை மாற்றத்தின் போதோ உடம்புல உருவாகக்கூடிய சளி கழிவுகளை மூக்கு வழியாவும் வாய் வழியாவும் மலத்வாரம் வழியாவும் வெளியேத்துது நம்ம உடம்பு. இப்படி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு துவாரங்களும் வெவ்வேறு வழியில வெவ்வேறு வகையில கழிவுகளை வெளியேத்துறதுல தத்தம் பணிகளை சிறப்பா செஞ்சுட்டு இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நவத்வாரங்கள் பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.